ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கம் பற்றிய சிறப்பு. திருவரங்கம் பள்ளி கொண்ட அரங்கநாதன் சிறப்பு ஆழ்வார்கள் முதற்கொண்டு வணங்கிய விதம் மறுபிறவி கிடையாதாம். சொர்க்கம் நம் சொர்க்கபுரி நம் அரங்கம் தானாம். படித்து இன்றியும் இக்கணம் தொட்டு அரங்கனை துதியுங்கள். மங்களம் உண்டாகட்டும். அரங்கன் அடிமை. ஸ்ரீரங்கம் என்பது ஒரு கடல். அதனை கடப்பது என்பது முடியாதது. அதனால் அதன் கரையில் நின்று கொண்டு அனுபவிப்போம். வைகுந்தம் அடைவது மன்னவர் விதி என்று ஆழ்வார் அருளியபடி எல்லோருக்கும் கடைசி ஆசை வைகுந்தம் அடைய வேண்டும். வைகுந்தம் கிடைக்குமோ கிடைக்காதோ ஏன் என்று நமக்கே தெரியும். ஸ்ரீரங்கம் பூலோக வைகுந்தம். வைகுந்த அனுபவம் இங்கேயே கிடைக்கிறது என்றால் யாருக்குத்தான் ஆசை இருக்காது? ஆதிசங்கரர் தன்னுடைய ரங்கநாத அஷ்டகத்தில் இதம் ஹி ரங்கம் தியஜதாமிகாங்கம் புனர்ன சாங்கம் எதி சாங்கமேதி பாணௌரதாங்கம் சரணாம்புகாங்கம் யானே விகங்கம் சயனே புஜங்கம் என்று ஸ்ரீரங்கத்தில் வாழ ஆசைப்படுகிறார் என்றால் பாருங்கள். ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கொடுக்கும் இடம் ஸ்ரீரங்கம். இங்கு உடலை நீத்தவன் பிறப்பதில்லை என்கிறார் ஆதிசங்கரர். பதின்மர் பாடிய பெருமாள் அரங்கன். ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில். அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில். தோலாத தனிவீரன் தொழுத கோயில். துணையான வீழனர்க்கு துணையாங்கோயில். சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில். செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில். தீராத வினையனத்தும் தீர்க்கும் கோயில். திருவரங்கம் எனத் திகழும் கோயில் தானே என்று தன்னுடைய அதிகார சங்கிரகம் என்ற நூலில் ஸ்ரீரங்கத்தை பற்றி சுவாமி தேசிகன் குறிப்பிடுகிறார்.
ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம் மொத்தம் 8. அதாவது தானாகவே உண்டான க்ஷேத்திரங்கள் இவை. தெற்கே வானமாமலை, தொண்டை நாட்டிலே ஸ்ரீமுஷ்ணம், தமிழ்நாட்டின் எல்லையில் திருவேங்கடம், ஸ்ரீரங்கம், வடநாட்டில் பத்ரிகாசிரமம், சாலக்கிராமம், ராஜஸ்தானில் புஷ்கரம், நைமிசாரண்யம் என்பவைதான் அவை. வானமாமலையில் எண்ணெய் விசேஷம். அங்கு திருமடப்பள்ளியில் வரமிளகாய் பயன்படுத்துவதில்லையாம். பகவான் காடு ரூபமாக உள்ளார் நைமிசாரண்யத்தில், தண்ணீர் ரூபத்தில் உள்ளார் புஷ்கரத்தில். ஸ்ரீமுஷ்ணத்தில் மூலஸ்தானத்தில் வராகமூர்த்தி தனியே கோயில் கொண்டுள்ளார். இந்த ஸ்வயம் வக்த க்ஷேத்திரங்களில் ஸ்ரீரங்கம் ஒன்றில்தான் பெருமாள் சயனக் கோலத்தில் உள்ளார். மற்ற இடங்களில் நின்று கொண்டோ அல்லது அமர்ந்த நிலையில் காட்சி அளிக்கிறார். ஆக ஸ்ரீரங்கத்திற்கு விசேஷம் சயனக்கோலம். பொய்கை ஆழ்வார் காஞ்சியிலும், பேயாழ்வார் மயிலாப்பூரிலும், பூதத்தாழ்வார் திருக்கடல் மல்லை என்று ஆழ்வார்கள் எல்லாரும் வெவ்வேறு இடத்தில் பிறந்து இருந்தாலும் சேர்ந்த இடம் ஸ்ரீரங்கம். ஆழ்வார்கள் வெவ்வேறு இடத்தில் பிறந்தாலும் அடியவர்கள் வாழ, அரங்கநகர் வாழ என்று அரங்கனைத்தான் வாழ்த்தினார்கள். இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, சயனம் கொள்கிற நேரத்திலே எங்க கிளம்பிவிட்டீர் என்று அடியவர் திருமாலிரும் சோலை பெருமாளை பார்த்து கேட்கிறார். இரும் அடியவரே, நாளை காலை தரிசனம் கொடுப்போம், பள்ளி கொள்ள ஸ்ரீரங்கம் செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் அழகர் மலை அழகன். அவர் மட்டுமா? திருவேங்கடத்தான். எப்போது பொது சேவை முடியும் என்று அர்ச்சகரை பார்த்து கேட்கிறார். ஏன் சுவாமி? இது அர்ச்சகர். பள்ளி கொள்ள ஸ்ரீரங்கம் செல்ல வேண்டும் என்கிறார் பெருமாள். விக்கித்து நிற்கிறார் அர்ச்சகர். இப்படி எல்லா திவ்ய தேசத்து பெருமாளும் பள்ளி கொள்ள ஸ்ரீரங்கம் வருகிறார்களாம்.
நாச்சியார் தன் நாச்சியார் திருமொழியில் தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிருஞ்சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்தடி கொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே என்று எல்லா திவ்ய தேசத்து எம்பெருமான்களும் பள்ளி கொள்ள ஸ்ரீரங்கம் வருகிறார்கள் என்று பாசுரத்தில் கூறுகிறார். எத்தனை மகிமை ரங்கநாதனுக்கு! சரணம் சரணம் ஸ்ரீரங்கா, திருவடி சரணம் ஸ்ரீரங்கா. ஸ்ரீரங்கநாயிகா சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரம்மணே நமகா. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமகா. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.